ஒரு தோட்டத்துல புதுசா வாழைக்கன்று நடுறாங்க. ஏற்கனவே அது பக்கத்துல ஒரு தென்னங்கன்று இருந்துச்சாம். வாழைக்கன்று தென்னங்கன்று கிட்ட கேட்டுச்சான், நீங்க வந்து எத்தனை வருஷம் இருக்கும் அப்படின்னு. தென்னங்கன்று ஒரு வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சான். ஒரு வருஷம்னு சொல்ற, ஆனா என்னை விட கொஞ்சம் தான் உயர உயரமா இருக்கா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிச்சான். உனக்கு ஏதாவது வியாதியா அப்படின்னு சொல்லி சிரிக்குதான். தென்னங்கன்று ஸ்மைல் பண்ணிட்டு எது பதிலும் சொல்லாம இருந்ததாம். ஒவ்வொரு நாளும் வாழைக்கண்ணோட வளர்ச்சி பெருசாயிட்டே இருக்கு. டெய்லியும் கிண்டல் கேலி பண்ணிட்டு பொழுது போக்கிட்டு இருந்ததாம். தென்னங்கன்று ஸ்மைல் மட்டும் பண்ணிட்டு அப்பவும் எந்த பதிலுமே பேசவே இல்லை. கடவுளுக்கு உன்னை ஒருவேளை பிடிக்காதோ, ஒரு லெவலுக்கு மேல உன்னை வளர விடாம அப்படியே உன்னை வச்சிருக்காரு. நீ இருக்கிற மண்ணில தான் நானும் இருக்கேன், உனக்கு கிடைக்கிற தண்ணி தான் எனக்கும் கிடைக்குது. ஆனா பாரு, நான் மட்டும் எப்படி வளர்ந்துட்டே இருக்கேன், உனக்கு விதிச்சது அவ்வளவுதான் போல அப்படின்னு வார்த்தையால குத்தி காயப்படுத்துச்சான். அப்பவும் தென்னங்கன்று வாழைக்கண்ணு கிட்ட எதுவுமே பேசாம வழக்கம் போல சிரிச்சுட்டு மட்டும் விட்டுருது. கொஞ்சம் மாசத்துக்கு அப்புறம் வாழை மரம் பெருசா வளர்ந்துருச்சு. அதுல இருந்து ஒரு அழகான கொலை விட்டுருச்சான். பூ காய் அப்படின்னு பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. அதுக்கு ரொம்ப பெருமை தாங்கல. இப்போ காய் நல்லா முத்திருச்சு. தோட்டத்தோட ஓனர் வந்து வாழை மரத்தை நல்லா சுத்தி சுத்தி பாக்குறாரு. வாழைக்காயை தட்டி பாக்குறாரு. தென்னை மரத்தை திரும்பி கூட பார்க்கல. இதை விட வேற என்ன பெருமை வேணும்? அந்த வாழை மரம் அதை என்ஜாய் பண்றதுக்குள்ள ஒரு ரெண்டு பேரு கத்தியோட வந்து வாழைக்கொலைய வெட்டுறாங்க. வாழை மரம் கத்துது. மரத்தையும் துண்டு துண்டா வெட்டிடுறாங்க. அதோட பெருமையெல்லாம் காணாம போச்சு. ஒரு வருஷத்துக்குள்ள ஆட்டம் முடிவுக்கு வந்துருச்சு. தென்னை மரம் எப்பவும் போல ஸ்மைல் பண்ணுது. அதோட சிரிப்புக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு வாழை மரம் இப்ப புரிஞ்சுக்குச்சு. மாரல் ஆஃப் the story, நம்ம எல்லாரோட லைஃப்லயும் ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி கேலி கிண்டலை எல்லாமே ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். வேகமா வளர்றது எல்லாமே வேகமாவே காணாம போகுது இல்ல. சில பேர் லைஃப்ல எல்லாமே லேட்டா நடக்கும் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. கவலைப்பட தேவையில்லை. லேட்டா கிடைச்சாலும் நம்ம லைஃப்ல வளர்ச்சி எப்பவுமே நிலைச்சு இருக்கும்.